வணக்கம். சென்னை வந்ததும் நேராக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வீட்டிற்கே வண்டியை விட்டு பிரகாஷ் காரத் அவர்கள் அரசியலில் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அகில இந்திய 24வது மாநாடு நேற்றைய தினம் தொடங்கி ஏப்ரல் 6ஆம் தேதி வரை மதுரை தமுக்கம் மைதானத்தில் நடைபெறுகிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் பிமன் பாஸ் அவர்கள் நேற்றைய தினம் கொடியேற்றி இந்த மாநாட்டை தொடங்கி வைத்தார். மாநாட்டின் ஒரு பகுதியாக இன்றைய தினம் நடைபெறும் மாநில உரிமைகள் பாதுகாப்பு கருத்தரங்கத்தில் தமிழக முதலமைச்சர் mk Stalin, Kerala முதலமைச்சர் பினராயி விஜயன், கர்நாடக வருவாய்த்துறை அமைச்சர் கிருஷ்ண பைரே கவுடா ஆகியோர் சிறப்புரையாற்றுகின்றனர். இந்த நிலையில் இன்றைய தினம் பிரகாஷ் காரத் அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து பேசுவார் என்று கூறப்படுகிறது. அதாவது 2024ஆம் ஆண்டு CPM பொதுச் செயலாளராக இருந்த சீதாராம் யெச்சூரி அவர்கள் மறைந்ததை தொடர்ந்து கட்சியின் இடைக்கால ஒருங்கிணைப்பாளராக பிரகாஷ் காரத் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டார். இதற்கிடையே மாநில அளவில் பிரகாஷ் காரத் அவர்கள் திமுகவோடு அவ்வளவு இணக்கம் காட்டாதவர் என்று கம்யூனிஸ்ட் கட்சிக்குள்ளேயே கூறப்படுகிறது. ஏற்கனவே திமுக அரசுக்கு எதிராக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தமிழகத்தில் தொடர் போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறது. இந்த நிலையில் வரும் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணியில் அதிக இடங்களில் போட்டியிட பிரகாஷ் காரத் தலைமையிலான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. ஒருவேளை திமுக கூட்டணியில் தொடர இயலாத சூழல் ஏற்பட்டால் விஜயுடன் அணி சேரக்கூட பூர்வாங்க ஆலோசனைகள் நடைபெற்று வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இத்தகைய அரசியல் சூழலில் மதுரையில் நடைபெறும் மாநாடு மார்க்சிஸ்ட் கட்சியின் அடுத்த 3 ஆண்டுகளுக்கான செயல் திட்டங்களை தீர்மானிக்கக்கூடிய மாநாடாக நடைபெறவுள்ளது. இதில் கூட்டணி விவகாரம் தொடர்பாகவும் முடிவுகள் எடுக்கப்படும் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் சென்னை வந்துள்ள பிரகாஷ் காரத் அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை தனிப்பட்ட முறையில் சந்தித்து பேசியிருப்பதாக கூறப்படுகிறது. அதன்படி இந்த சந்திப்பு அரசியல் வட்டாரத்தில் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. மேலும் இன்றைய தினம் சட்டப்பேரவையில் கம்யூனிஸ்ட் கட்சியின் நிறுவன தலைவர் கார்ல் மார்க்சுக்கு சென்னையில் சிலை அமைக்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார். முன்னதாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் பெ. சண்முகம் அவர்கள் இதுகுறித்து தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்திருந்த நிலையில் உடனடியாக அதனை நிறைவேற்றும் வகையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருப்பது அரசியல் வட்டாரத்தில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்போது கூட்டணி வியூகங்களை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வகுத்து வருகிறார். குறிப்பாக திமுக கூட்டணியில் உள்ள ஒரு கட்சி கூட விலகிவிடக்கூடாது என்பதில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மிகுந்த கவனமாக இருக்கிறார். அந்த வகையில் இன்றைய தினம் பிரகாஷ் காரத் மற்றும் முதலமைச்சர் mk Stalin ஆகியோரது சந்திப்பு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் பிரகாஷ் காரத் அவர்கள் இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்களை தனிப்பட்ட முறையில் சந்தித்து பேசியிருப்பதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.